நாரதர் மகிஷிட்ட பேசிட்டு இருக்கிறதோட போன எபிசோட் முடிச்சிருந்தோம். இன்னைக்கு எபிசோட்ல கைலாயத்தை காமிக்கிறாங்க. அங்க தேவேந்திரன் நாரதர் கூட வர, என்ன இன்னைக்கு ரெண்டு பேர் சேர்ந்து வந்திருக்கீங்க அப்படின்னு கேட்கிறாரு சிவனும். அதுக்கு தேவேந்திரன் ஒரு தைரியத்துக்காக அவரை கூட்டிட்டு வந்திருக்கேன் அப்படின்னு சொல்றான். அதுக்கு நாரதர் ஒரு அரசருக்கு தைரியம் இல்லைன்னா அப்படின்னு கிண்டலா சொல்லவும், அதுக்காக நாரதருக்கு தைரியம் அதிகமா இருக்குன்னு அர்த்தம் கிடையாது அப்படிங்கிறார் சிவன். தேவேந்திரன் எந்த நேரத்துல அசுரர்கள் தாக்குவாங்கன்னு எப்பவும் பயத்துல தான் இருக்கேன் அப்படின்னு பழக்கம் போலவே புலம்புறான். அதுக்கு சிவன் சொல்றாரு, மகிஷி வாங்கி வச்சிருக்க வரம் அந்த மாதிரியே அப்படின்னு சொல்றாரு. நாரதரும் மகிஷிக்கு ஒரு விஷயத்துல மட்டும் நம்பிக்கை ரொம்ப உறுதியா இருக்கு அப்படிங்கிறாரு. எதுல அப்படின்னு கேட்டதும், ஹரிக்கும் ஹரனுக்கும் எப்படியும் ஒரு குழந்தை பிறக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை அப்படின்னு நம்பிக்கையோட இருக்கா. அப்படியே பிறந்தா கூட அந்த குழந்தை மனிதர்கள் மத்தியில வளர்றதுக்கு வாய்ப்பே இல்லை, அதனால தன்னை அழிக்க யாராலையும் முடியாதுங்கிற நம்பிக்கையோட இருக்கா அப்படின்னு சொல்றாரு. நாரதர் இப்படி சொன்னதும் சிவன் சிரிச்சுட்டு, இந்த மாதிரி ஆட்களுக்கு சிவனோட செயல்களை பத்தி என்ன தெரியும் அப்படின்னு கேக்குறாரு. தேவேந்திரன் தான் வந்த வேலையிலே குறியா, நான் இப்படி எத்தனை நாட்களுக்கு பூமிக்கும் கைலாயத்துக்குமா அலைஞ்சிட்டு இருக்க வேண்டியது இருக்கும் அப்படின்னு புலம்புறான். அதுக்கு சிவன் சொல்றாரு, நீ பொறுமையோடு இருந்துதான் ஆகணும். அது மட்டும் இல்லாம அவர் ஒரு இடத்த தக்க வச்சுக்கிறதுக்கு எல்லாருமே முயற்சி பண்ணணும் அப்படிங்கறது உலகத்துக்கு புரியட்டும் அப்படிங்கிறாரு. நாரத தோல்வியில இருந்து வெற்றி கிடைக்கும் அப்படிங்கறதும் எல்லாருக்கும் தெரியணும் தானே அப்படிங்கிறாரு. ஆமா, நீங்க சொன்ன வார்த்தைகள் நிஜம்தான் அப்படின்னு சிவன் சொல்லவும், தயவு செஞ்சு என்னையும் இந்திராணியும் தேவர்களையும் காத்து ரட்சிக்கணும் அப்படிங்கிறான் தேவேந்திரன். அதுக்கும் நாரத, சிவனுக்கு முன்னாடி அது வெறும் மாயை தானே அப்படிங்கிறாரு. சிவன் கேட்கிறாரு, அடுத்து நீங்க என்ன செய்ய போறீங்க அப்படின்னு கேட்டதும், மற்ற விவரங்களை சேகரிக்கணும் இல்லையா, அதனால பூலோகத்துக்கு தான் போறேன் அப்படின்னு நாரதர் சொல்லவும், தேவேந்திரனை கேட்கிறாரு, நானும் அங்கதான் போறேன் அவர் கூட அப்படின்னு. ரெண்டு பேரும் ஒருத்தருக்கு ஒருத்தர் துணையாவே இருங்க, நீயும் தைரியமா இரு, மத்தவங்களும் தைரியமா இருக்க சொல்லு அப்படின்னு சொல்லி அனுப்பி வைக்கிறாரு. அவங்களும் இங்க வந்து கிளம்புறாங்க. அடுத்த காட்சியில பந்தள அரண்மனை காமிக்கிறாங்க. அங்க வந்து குருமூப்பன் ஒருத்தர் இருந்தாரு இல்லையா, அவர் வராரு. வந்துட்டு தம்பிரான் குட்டா இருக்காரான்னு கேக்குறாரு. அதாவது தம்பிரான்னா தோழன் சொல்லுவாங்க, சின்ன தோழன் இருக்காரா அப்படிங்கிற மாதிரி கேக்குறாரு. ஏன்னா அப்படித்தான் அவர் வந்து மணிகண்டன் எப்பவுமே கூப்பிடுவார் இல்லையா, அதனால கேக்குறாரு. அப்படி இங்க யாரும் இல்லையே அப்படிங்கிறாங்க காவலாளிகள். நீங்க யாரு அப்படின்னு கேட்கவும், குருமூப்பன்னு சொல்லுங்க, அவருக்கு தெரியும் அப்படிங்க. எங்க இருந்து வரீங்க அப்படின்னு கேட்கவும், நான் பக்கத்துல இருக்க காட்டுல இருந்து வரேன் அப்படிங்கிறாரு. நாட்டுல இருக்கவங்களுக்கே உள்ள வரது யோசிப்போம், காட்டுல இருந்து வரவங்களே எப்படி விட முடியும், திரும்பி போங்க அப்படிங்க. அவர் நான் போக மாட்டேங்கிறாரு. அவரை பார்க்காம நான் இங்க இருந்து போக மாட்டேன் அப்படின்னு அவர் உறுதியா நிற்கவும், அங்க இருக்க இன்னொரு காவலாளி சொல்றான், ஒருவேளை இவர் மணிகண்டனுக்கு தெரிஞ்சவரா இருக்கலாம், உள்ள விட்டுறலாம் அப்படிங்கிறான். இல்ல இல்ல, நமக்கு அதிகாரத்தை காட்டுறதுக்கு யாராவது கிடைச்சா நல்லா தானே இருக்கும், அதனால இவர்கிட்ட நம்மளோட அதிகாரத்தை காமிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இங்க இருந்து கிளம்பி திரும்பவும் சத்தம் போடுறான். இவங்க எவ்வளவு சொல்லியா அவர் போக மாட்டேன்னு அடமா நிற்கவும் அவரை பிடிச்சி கீழே தள்ளுறாங்க. அவர் மணிகண்டனை கூப்பிடவும் அவர் சத்தம் கேட்டு வெளியே வர்றாரு. அவர் கீழே விழுந்திருக்கிறத பார்த்துட்டு பதறி போய் அவர் எழுப்புறாரு, உங்களுக்கு என்ன ஆச்சு, யார் உங்களுக்கு கீழே தள்ளி விட்டா அப்படின்னு கேட்கவும், நான் உன்னை பார்த்துட்டேன்ப்பா, அதுவே எனக்கு போதும் அப்படிங்கிறாரு. மணிகண்டன் காவலாளி கிட்ட கோவமா, யார் அவர் கீழே பிடிச்சி தள்ளினது அப்படின்னு கேட்கவும், தெரியாம பண்ணிட்டோம் அப்படிங்கிறாங்க. எதுவா இருந்தாலும் ஒரு மரியாதை வேண்டாமா, இப்படிதான் செய்வீங்களா அப்படின்னு சத்தம் போடுறாரு. குருமூப்பன் கிட்ட இவங்களுக்கா நான் மன்னிப்பு கேட்டுக்கிறேன், இந்த மாதிரி விவரம் இல்லாதவங்களா இருக்கிறதுனாலதான் அவங்க இந்த இடத்துல நின்றுட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்றாரு. எனக்கு நீங்க அழைப்பு விடுத்திருந்தீங்கன்னா நானே வந்திருப்பேனே அப்படிங்கிறாரு. இல்ல உன்னை பார்க்கணும் தான்ப்பா வந்தேன், இது போதும் எனக்கு, இருந்தாலும் காட்டுல சில பிரச்சனைகள் இருக்கிறனால தான் வந்தேன் அப்படிங்கிறாரு. போய் அப்பாவை பார்த்து எல்லா விவரத்தையும் சொன்னா அவர் அதுக்கு தேவைப்படுறதை செய்வாரு, உங்களை பார்த்தா ரொம்ப சந்தோஷப்படுவார், உள்ள வாங்க போய் பேசிக்கலாம் அப்படின்னு அவர் உள்ள கூட்டிட்டு போறாரு. இதோட இந்த எபிசோட் முடியுது. அடுத்த எபிசோட்ல பார்க்கலாம். சேனல் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்க. Thank you.